இன்றைக்கி தெருக்கடைகளில் கிடைக்கக்கூடிய பஜ்ஜி அதே டேஸ்ட்டோட நம்ம வீட்டில் நம்ம செய்யலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு வாழைக்காய் எடுத்துகிட்டு தொலியெல்லாம் சீவிட்டு ஸ்லைஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவுக்கு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் சோடா உப்பு, கொஞ்சமாக ஓமம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை வந்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா பக்குவமாக மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் ஸ்லைஸை இதில் டிப் பண்ணி எடுத்து ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான பஜ்ஜி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை ச ஒரு டீயோடு சர்வ் பண்ணும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.